ட்ரைலரில் ஒன்று காமிச்சிருக்கீங்க படம் பார்த்தா தான் ஃபுல்லாக புரியும் பட் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த டயலாக் வச்சிருக்கீங்க அதாவது குரங்கு வந்து ரிலேஷன்ஷிப் ம் ஸோ நம்மளும் அப்படி தான் அதுலேருந்து தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகுது ஸோ அப்போ நம்மளும் நம்ம வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது ஓகே அப்படி நீங்க அதை எடுத்துக்கிறீங்க இல்ல கேக்குறேன் நீங்க சொல்ல வந்தது இதான இல்ல அதான் நான் சொல்லல இல்ல ட்ரெய்லர்ல வெறும் அந்த வாக்கியம் மட்டும் தான் இருக்கு குரங்குகள் தான் கூட பிறந்த அப்படின்ற அந்த வாக்கியம் மட்டும் தான் இருக்கு ஸோ அதனால நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லவே இல்லை அதான் நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதுல இருக்கிற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு ஒரு கேள்விதான் அது அது என்ன காண்டெக்ட்ஸ்ல எதனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் பண்ணா கதையை ரிவீல் பண்ற மாதிரி ஆயிடும் பட் அக்கேன் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பா சோஷியலி ரெஸ்பான்ஸ்பிளா தப்பா இருக்காது அதுக்கு நானூறு பர்சன் கேரண்டி இன்னொன்னு கலையரசன் வந்து அந்த குழந்தை வந்து டிரஸ் பண்ணிட்டு வந்து நிக்கும் நிக்கும்போதும் டைரி நான் சிகிச்சையா இருக்கேன் நான் பாரு அப்டின்னு சொல்லும் ஒரு குழந்தை அந்த அவு அவங்களுடைய வாயில இருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்ளோ பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஆமா இத நான் இந்த இடத்துல ரெஜர் பண்ண விரும்புறேன் இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்க ஷூட் பண்ணும்போது எட்டு வயசு ஒன்பது வயசு அப்படின்னு நினைக்கிறேன் ரஷ்யா எங்ககிட்ட இருக்கு ஃபுல் ப்ரூஃபும் இருக்கு குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல ஒரிஜினல் ட்ரெஸ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கா அப்படிதான் கேட்டிருப்பா அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதா என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ட்ரெஸ்ல ஆனா தமிழ் சினிமா நான் என்னன்னா அப்படிதான் கேட்டிருப்பா அந்த டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணாங்க அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு பிரகிருதிக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது சோ அந்த குழந்த வாய்ஸ் குழந்தை மாதிரி அவங்க தான் டப் பண்ணிருக்காங்க சோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு ரஷ்ஷம் இருக்கு சோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும் இல்ல உங்க உங்க சைடுல இருந்து பார்க்கும்பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்ல இவங்களுக்கு இல்ல இந்த குழந்தை கேட்க எல்லாமே வந்துருச்சு ஸோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு ஸோ ஒருவேளை இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா பொதுமக்களுக்கு பொதுவாகவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது சோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு அதுக்கு சட்டம் கிட்ட எக்கச்சக்கம் வந்துருச்சு அதுக்காக இந்த படம் அந்த கதையை கேக்குறீங்களா இல்ல இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் த கதை அப்படின்னு சொல்லலாம் ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல ஆனா கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் ஆமா இல்ல இதை பத்தினா நீங்க யோசிச்சிருக்கலாம் உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம் இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பாத்துட்டு இருக்கலாம் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை கலைரசன் நடிச்சிருக்கிற அந்த அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க என்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம் அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க ஸோ நீங்க பாருங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இதுல ஸ்டோரி சொன்ன யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க சொல்லுங்க சார் ஆமா சார் கரெக்டு சார் இல்ல சார் விட்டுதான் எப்படி சார் சொல்ல முடியும் நீங்க நீங்க பாத்திட்டு பாத்திருக்கீங்க அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி காட்டணும் அவரோட கேள்வி அதான் சார் ட்ரெயிலர்ல நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன் அப்போ நான் ஃபுல் படத்தையே ட்ரைலர்ல கான்ஸ் தான் என்ன சார் பாக்குறது இல்ல சார் கண்டென்ட் ரிவீல் ஆயிரும் இல்ல இப்ப நான் எல்லாத்தையுமே ட்ரைலர கான்ஸ் தான் இப்ப உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கு இந்த கேள்விக்கு பதிலா தான் पढோம் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு க்ளியரா புரியும் இல்ல இந்த சிபிசி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சார் ஹ்ம் ஆமா சார் சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதான் சொல்றேன் அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சார் இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார் சார் இங்க பாருங்க சார் இல்ல சார் இல்ல ட்ரெய்லர் கிடையாது சார் இல்ல சார் இது சார் இது

சார் நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க சார் பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார் சரிங்களா இது தமிழரோட கலாச்சாரத்துக்கு எதிரானது சரிங்களா வந்து வந்து நீங்க எப்படி சார் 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 ரிவீல் பண்ணலாம் அதான் இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட் அப்புறம் அது மாறுச்சு இப்போ புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சுல்ல அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்னு வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்களா ஏன்னா இப்பவே வந்து இருங்க இப்பவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலே வந்து அவங்க என்ன சொல்றாங்க இன்னும் பர்சன்டேஜ் வேணும் கேக்குறாங்க இப்ப தாலின்னு ஒரு விஷயம் வருது அதனாலதான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்றேன் குடும்ப பெண்கள் அவங்க வந்து இருங்க சார் ஓகே நீங்க சொல்ற ஈக்குவாலிட்டி எல்லாமே கரெக்டா சார் இப்ப குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர் ஃபேமிலி உமன் அப்படின்னா சொல்லுவாங்க இப்போ நீங்க வந்து தாலையே நீங்க வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்க மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றீங்க அது நீங்க யூடியூப்ல போறீங்க ஆனா அதுவும் சோஷியல் மீடியா தானே சார் அது எப்படி சார் நீங்க மக்களுக்கு கிட்ட சேர்க்க போறீங்க அதுதான் சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் இப்போ தாலி காட்டி இல்ல சார் நீங்க படம் பாத்தீங்க படம் பாத்தீங்க அப்ப நீங்க அந்த சீனை வைக்காம இருந்திருக்கலாம் சார்

அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு போன் போதோ ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஃபோன் போதோ அப்பவே அவங்க தேவர் ப்ரோன் டு எவ்ரி திங் இல்ல அவங்க ஃபோன் எடுத்தாலே பான் பிலிம் கூட பார்க்க முடியும் சார் அப்போ நீங்க இதை மட்டும் அவங்க பாத்துக்கிட்டு போவாங்க எப்படி சார் சொல்ல முடியும் சரி அப்போ ஓப்பனாவே வந்து மேட்ரு பண்ணலாமா மேட்ரு பண்றியா சரிங்களா அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா அவ்வளவு அசிங்கமான வார்த்தை அதுல சென்சார் வந்து நீங்க கண்டிப்பா ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா அதனால உங்களுக்கு ஓகே தான் ஆனா வந்து இப்ப வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா வந்தா தான் ஹிட் ஆகுது சரிங்களா இப்ப இவங்க ஏ வாங்கிட்ட பயிருக்கு எயிட்டி ஏஜ் ஸ்கூல்ல நாளைக்கு வர முடியும் எப்படி சார் உங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க சார் தான் இதுல கிளியரா போட்டிருக்கேன் ஃபார் ஃபேமிலி ஆடியன்ஸ் அண்ட் யூத் தான் போட்டிருக்கும் அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா குழந்தைங்க இந்த படத்தை பார்க்க கூடாது இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது ஆனா குழந்தைங்களை பெத்த அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல அவங்க எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும்

ஏன்னா இப்ப வந்து ஒரு ஒரு நல்ல வளர்ந்து வர ஆக்டர் நீங்க இப்ப வந்து இது மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து டேரக்ட் உங்ககிட்ட சொல்லுவாங்க சொன்ன உடனே சில பேர் வந்து ஈ சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நான் வந்து கதை கேட்டேன் எனக்கு பிடிக்கல அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாவது சொல்ல சொல்லி ஓகே பண்ணனு சொன்னாங்க இப்ப நீங்க வந்து உங்க சப்ஜெக்ட் தான் மட்டும் தான் பாத்துருக்கீங்க இப்ப வந்து கலையரசனுக்கு ஒரு பேர் இருக்கு சரிங்களா இது மாதிரி சப்ஜெக்ட்ல வந்து கலையரசன் உள்ள வரும்போது அடுத்தடுத்த கட்டத்துல வந்து உங்களை வந்து இது மாதிரியே ஸ்டோரியிலேயேதான் வந்து வந்து தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்க மேலே ஏற முடியுமா இல்லை கரெக்டாக நீங்கள் சொல்றது ஆனா என்னன்னா இப்ப நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம் வந்து ஃபுல் கதையை கேட்டோம் நம்ம நடிச்சு முடிச்சோம் நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியாது நீங்க வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுவான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்ல ஒருத்தர் தப்பா காமிச்சு கூட அவங்க போகலாம் அதில் எனக்கு உடன்பாடு இல்லாம இருக்கலாம் அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்திட முடியுமா பல கோடிகள் இன்வால் ஆர விஷயம் நான் இந்த என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்டும் ஆச்சு அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு அந்த யோசனை இருந்திருக்கு என்ன இந்த மாதிரி ஆமா இதுல கரெக்ட் இல்ல இவ சொல்ற கரெக்டா யோசிச்சிருக்காரு அதெல்லாம அது மாதிரி ரிவ்யூஸ் வச்சு ஒரு கதை சொல்லியிருந்தார் அதுவும் பயங்கர சென்சிபிவ்ல இருந்தது அதுதான் நான் டுக்காந்தி இப்ப நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை என்ன போட்டு காட்டு ஒரு ஒரு ஷாட் என்ன காட்டு ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்றது பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்ன நம்பி இருக்கிற மாதிரி இருந்தா நான் இப்பயுமே ஐம் வெரி சோஷியலி ரெஸ்பான்சிபிள் நம்ம நூறு பேரை கரெக்டாக காட்டுற மூலியம் யாருமே தப்பா காமிச்சோட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப தான் இருக்கேன் இந்த படம் எனக்கு மத்த போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல பட் ஆனா விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெய்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும் அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும் என் கதையில இந்த ஜெனிநிதி எனக்கு தெரியும் அதே மாதிரி அவர் ட்ரீட்மெண்ட் மேபி அவர் இருக்கலாமே தவிர பட் கண்டிப்பா ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டேன்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார் அந்த குழந்தை வந்து பேசுறாங்க ஆனா உங்களுக்கு போது வேற டயலாக் அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்க வந்து சொன்னாருங்களா இது மாதிரி தான் டைலாக் வரப்போ நான் அப்பயுமே சொன்னோம் நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்றோம் நம்ம இது வந்து தப்புன்னு தான் காட்ட பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாரு ஏன்னா தான் அந்த ஸ்பாட்ல வந்து நம்ம அந்த குழந்தையுமே பட பாக்கிறதுக்கு நமக்கு அலவுட் கிடையாது அதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேற வேற டைலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணும் அது ரொம்ப கான்சியஸா ஏன்னா நம்ம விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்துல பண்றது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வருது அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணார் சோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்பெளைன் பண்ணார் அதை அக்செப்ட் பண்ணுறது தான்